Hello friends, welcome to Madurai kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த ரெண்டு பொருள் இருந்தால் தோணும் போதெல்லாம் பத்து நிமிஷத்தில் உடனே செய்யலாம். சூப்பரான ஈஸியான குயிக்காக செய்யக்கூடிய ஒரு ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு கிண்ணத்து வச்சுக்கோங்க. கிண்ணத்தில் கால் கப் அளவு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு சேர்த்துட்டு இதை ஒரு முறை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது போல் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிருங்க. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தண்ணி சேர்த்துட்டு இது ஒரு ஒரு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுருங்க. மூடி போட்டு நல்லா ஒரு மணி நேரத்துக்கு நல்லா கடலைப்பருப்பு வந்து ஊறட்டும். இப்போ நல்லா ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு, கடலைப்பருப்பு நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை தண்ணி எல்லாத்தையும் வடிகட்டிட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. அது ஒரு ஓரமாக இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் ஒரு மரவள்ளி கிழங்கு வந்து எடுத்திருக்கேன். இப்போ இதை தோலெல்லாம் சீச்சிட்டு இப்போ இதை குட்டி குட்டியாக பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஜார் வச்சுக்கோங்க. ஜாரில் தண்ணி எல்லாத்தையும் வடிகட்டிட்டு கடலை பருப்பை உள்ளே சேர்த்துருங்க. கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. இது கூடவே ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் ஜீரகம், கால் ஸ்பூன் சோம்பு. இது கூடவே கட் பண்ணி வச்சுருக்க மரவள்ளி கிழங்கு உள்ளே சேர்த்துருங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காம ஒரு ரெண்டு போல் இன்ச்சரில் அரைச்சிட்டு அப்புறமா ஒரு மூணு நாலு தடவை அரைச்சி எடுத்திங்கன்னா சூப்பராக இது போல் அரைஞ்சி வந்துடும். லைட் லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா பருப்பு தட்டுப்பட்டாலும் ஒன்றும் இல்லை. ஒரு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் போல் மல்லி இலை, கொஞ்சம் போல் கருவேப்பிலையை இது போல் குட்டி குட்டியாக வந்து பிச்சுட்டு வந்து சேர்த்துக்கோங்க. இது போல் கருவேப்பிலையை சேர்த்துட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா ஃபைனாக சாப் பண்ணிடுங்க. சாப் பண்ணிவிட்டு உள்ளே சேருங்க. பெருசு பெருசாக இருக்கக்கூடாது. இது போல் நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நல்லா கலந்து விட்டதும் இது ஓரமாக இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வடைகள் போல் தட்டிட்டு உள்ளே சேர்த்துருங்க.
இது போலவே எல்லாத்தையும் வந்து வடைகளாக தட்டி உள்ளே சேர்த்துருங்க. ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கணும். ஹை ஃப்ளேமில் இருந்துச்சுன்னா வெளியில் ஃபுல்லாக சீக்கிரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா கரிஞ்சிரும். ஸோ லோ ஃப்ளேம்லேயும் மீடியம் ஃப்ளேம்லேயும் மாறி மாறி வச்சுக்கோங்க. இது போல் நல்லா திருப்பி விட்டுட்டே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் கிறிஸ்பியாக கலர் சேஞ்ச் ஆகி வந்ததும் ரெண்டு பக்கமும் நல்லா வந்து கிறிஸ்பியாக வந்து பொரியணும். இந்த மாதிரி பொரிஞ்சதும் எடுத்துருங்க. அவ்வளோதான், சூப்பரான டேஸ்டியான ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் maravallikilanguvadai சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒரு டேஸ்டியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப கிறிஸ்பியாக ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் நிறைய ஸ்நாக்ஸ் ரெசிபி நம்ம சேனல் பேஜில் இருக்குது, போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.